டிரம்பினுடைய புதிய வரிகளுக்கு சீனா பதிலடி, அமெரிக்கா பொருட்களுக்கு இறக்குமதி வரியும் விதிப்பு. டிரம்ப் விதித்த புதிய வரிகளுக்கு பதிலடியாக அமெரிக்காவிலிருந்து வரும் உணவுப் பொருட்கள் மீது சீனா வரி விதித்துள்ளது. அதாவது டொனால்ட் டிரம்ப் விதித்த சமீபத்திய வரிகள் இன்று முதல் அமலுக்கு வந்துள்ள நிலையில் அமெரிக்காவிலிருந்து வரும் உணவுப் பொருட்கள் மீது பதினைந்து சதவீதம் வரி விதிப்பதாக சீனா செவ்வாய்க்கிழமை அறிவித்தது. அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் கோழி, கோதுமை, சோளம் மற்றும் பருத்திக்கு பதினைந்து சதவீத வரியும், சோளம், சோயாபீன்ஸ் மற்றும் பன்றி இறைச்சி, மாட்டிறைச்சி, நீர்வாழ் பொருட்கள் மற்றும் பழங்கள், காய்கறிகள் மற்றும் பால் பொருட்கள் மீதான இறக்குமதிக்கு பத்து சதவீத வரியும் விதிக்கப்படும் என்று சீனாவின் நிதி அமைச்சகம் அறிவித்துள்ளது என்று சீனா அரசு ஊடகங்களும் தெரிவித்திருந்தன. மேலும் சீனா பல அமெரிக்க நிறுவனங்களையும் தனது நம்பகமற்ற நிறுவனங்கள் அல்லது ஏற்றுமதி கட்டுப்பாட்டு பட்டியலில் சேர்த்துள்ளது. திங்களன்று அமெரிக்கா சீனாவிலிருந்து அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கும் மார்ச் நான்கு முதல் கூடுதலாக பத்து சதவீத வரி விதிக்கப்படும் என்றும் அறிவித்தது. இந்த ஆண்டு பிப்ரவரியில் சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அமெரிக்கா விதித்த கூடுதல் பத்து சதவீத வரியை தொடர்ந்து இது வந்துள்ளது. அமெரிக்கா கோழி, கோதுமை, சோளம் மற்றும் பருத்திக்கு கூடுதலாக பதினைந்து சதவீத வரியும், சோயாபீன்ஸ், பன்றி இறைச்சி, மாட்டிறைச்சி மற்றும் பால் பொருட்களுக்கு மார்ச் பத்து முதல் பத்து சதவீத வரியும் விதிக்கப்படும் என்று மாநில கவுன்சில்களின் சீனா சுங்கவரி ஆணையம் தெரிவித்துள்ளது. மேலும் பெய்ஜிங் தனது உரிமைகள் மற்றும் நலன்களை உறுதியாக பாதுகாக்க எதிர் நடவடிக்கைகளை எடுக்கும் என்று சீனா வர்த்தக அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் கூறியதாக சின்ஹுவா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் ஒருதலைபட்சமான மற்றும் அச்சுறுத்தும் செயல் உண்மைகள், சர்வதேச வர்த்தக விதிகள் மற்றும் அனைத்து தரப்பினருடைய குரல்களையும் புறக்கணிப்பது என்று அந்த செய்தி தொடர்பாளர் கூறினார். நியூயார்க் டைம்ஸின் வெளியான அறிக்கையின்படி சீனாவின் வர்த்தக அமைச்சகம் தேசிய பாதுகாப்பு மற்றும் நலன்களை பாதுகாக்க ட்ரோன் தயாரிப்பாளரான ஸ்கைடியோ உட்பட அமெரிக்காவை சேர்ந்த பதினைந்து நிறுவனங்களை தண்டனை வர்த்தக நடவடிக்கைகளுக்காக தனிமைப்படுத்தப்பட்டுள்ளது. பெய்ஜிங் மேலும் பத்து அமெரிக்க நிறுவனங்களை நம்பகமற்ற நிறுவனங்கள் பட்டியலில் சேர்த்துள்ளதாகவும் அவர்கள் சீனாவில் வணிகம் செய்வதை தடுக்கிறது என்றும் கூறப்படுகிறது. அமெரிக்கா உணவு இறக்குமதிகள் மீது வரி விதிப்பது மற்றும் பதினைந்து சதவீத அமெரிக்கா நிறுவனங்களுக்கு சீனா பொருட்களை விற்பனை செய்வது நிறுத்துவது அமெரிக்காவை இந்த நடவடிக்கையில் அடங்கும். சீனா அரசாங்க செய்தி தொடர்பாளர் இது குறித்து பேசியபோது, அமெரிக்கா சீனாவுடன் இணைந்து சமமான அடிப்படையில் ஆலோசனை மூலம் ஒரு தீர்வை காண முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம் என்றும் கூறினார்.
如果真想解决芬太尼问题，就应该在平等、尊重、互惠的基础上。
canada மற்றும் மெக்சிகோவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இருபத்தைந்து சதவீத அமெரிக்கா வரி செவ்வாய்க்கிழமை நள்ளிரவுக்கு பிறகு அமலுக்கு வந்தது. அதே நேரத்தில் சீனாவிலிருந்து வரும் பொருட்களுக்கு கூடுதலாக பத்து சதவீதம் வரியும் விதிக்கப்பட்டது. திங்களன்று canada பிரதமர் justin turedu அமெரிக்கா பொருட்களின் மீது பதிலடி வரிகள் செவ்வாய்க்கிழமை நள்ளிரவில் அமலுக்கு வரும் என்றும் அறிவித்தார். மேலும் மார்ச் மூன்று அன்று ட்ரூடோ ஒரு அறிக்கையில், அமெரிக்கா வர்த்தக நடவடிக்கை திரும்பப் பெறும் வரை எங்கள் வரிகள் அமலில் இருக்கும். மேலும் அமெரிக்கா வரிகள் நிறுத்தப்படாவிட்டால் பல வர்த்தகம் அல்லாத நடவடிக்கைகளை தொடர மாகாணங்கள் மற்றும் பிரதேசங்களுக்கும் நாங்கள் தீவிரமான மற்றும் தொடர்ச்சியான விவாதங்களில் ஈடுபட்டுள்ளோம். அமெரிக்க நிர்வாகம் தங்கள் வரிகளை மறுபரிசீலனை செய்யுமாறு நாங்கள் வலியுறுத்தினாலும் canada எங்கள் பொருளாதாரம், எங்கள் வேலைகள், எங்கள் தொழிலாளர்கள் மற்றும் நியாயமான ஒப்பந்தத்திற்காக உறுதியாக நிற்கிறது என்றும் கூறினார். முன்னதாக அமெரிக்க அதிபர் டிரம்ப் வரிகள் அனைத்தும் தயாராக உள்ளன என்றும் திட்டமிட்டபடி அமலுக்கு வர உள்ளன என்றும் கூறியிருந்தார். canada அல்லது மெக்சிகோவுக்கு செவ்வாய்க்கிழமை அமலுக்கு வரும் அமெரிக்கா வரிகளை தவிர்க்க முடியாது என்றும் அவர் கூறியிருந்தார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.